கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் PN ஸ்ரீதரை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் புதிய குமரி மாவட்ட ஆட்சியராக தாம்பரம் மாநகர ஆணையராக இருந்த அழகுமீனா கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. குமரி மாவட்ட ஆட்சியர் PN Sridhar 2 வருடங்களாக குமரி மாவட்ட ஆட்சியராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் Nagercoil நாகராஜா திடலில் காமராஜரின் 122வது பிறந்த நாள் விழா நேற்று நடைபெற்றது. கிள்ளியூர் MLA Rajeshkumar தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் குமரி மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் படித்து 12 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை MLA பரிசு வழங்கி கௌரவித்தார். மின் கட்டண உயர்வு மக்களுக்கு விரோதமானது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண உயர்வு விலைவாசி ஏற்றத்துக்கு வழிவகுக்கும் என்ற அவர், மக்கள் விரோத போக்கை திமுக தொடர்ந்து கடைபிடித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மின் கட்டண உயர்வை தொடர்ந்து அரசு பேருந்து கட்டணத்தை உயர்த்த வாய்ப்புள்ளதாகவும் மக்கள் நலனுக்கு எதிராகவே திமுக எப்போதும் செயல்படுவதாகவும் விமர்சித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பாலசுப்ரமணியன் படுகொலைக்கு காரணமாக கொலையாளிகளை உடனடியாக கைது செய்யாவிட்டால் மாநிலம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் என சீமான் எச்சரித்துள்ளார். கூலிப்படையினரை கொண்டு எவரையும் வெட்டிவிடலாம் என்றால் எங்கு இருக்கிறது சட்டம் ஒழுங்கு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தம்பியின் குடும்பத்தாரை எவ்வாறு ஆறுதல் படுத்துவது தெரியாது என்று கலங்கி நிற்பதாகவும் அவர் உருக்கமாக கூறியுள்ளார். காவிரி பிரச்சினையில் காலம் தாழ்த்தாமல் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை உடனடியாக தலையிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்துள்ளார். காவிரி நதிநீர் ஒழுங்காற்றுக் குழு உத்தரவிட்ட பிறகும் தமிழகத்திற்கு தர வேண்டிய உரிய நீரை மறுப்பது ஏற்புடையதல்ல என்று கூறிய அவர், கர்நாடக அரசின் சுயநலம் சார்ந்த பிடிவாத போக்கால் இரண்டு மாநிலங்களிலும் பதற்றம் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதற்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றிக்காக இலவசங்களை அறிவித்துவிட்டு வெற்றி பெற்ற பின்னர் மக்களுக்கு தரும் பரிசுதான் மின் கட்டண உயர்வா என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், மின் கட்டண உயர்வை தமிழக அரசு உடனே திரும்பப் பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். இஸ்லாமியர்களின் மிக முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு நாளை தமிழகத்தில் பொது விடுமுறை அளித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நாளை அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், கல்லூரிகள், வங்கிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய ஆண்டின் முதலாவது மாதமாக மொஹரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இஸ்லாமிய ஆண்டின் 4 புனித மாதங்களில் இதுவும் ஒன்றாகும்.
பாஜகவின் தவறான கொள்கையால் ராணுவ வீரர்களும் அவர்களது குடும்பங்களும் பாதிக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். டோடாவில் வீரமரணம் அடைந்த தியாகிகளின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்த அவர், தொடர் பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் பயங்கரவாதிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். படவிழாக்கள் மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் மற்ற நடிகைகள் மாடர்ன் உடையில் பங்கேற்கும் போது சாய் பல்லவி மட்டும் சேலை அணிந்து வருவதை வழக்கமாக வைத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், சேலை அணிவதை சௌகரியமாக உணர்கிறேன். பொது நிகழ்ச்சிகள் ஒருவித அழுத்தம் தரக்கூடியவை. உடை மீது கவனம் செலுத்த முடியாது. அதனால் தான் சேலை அணிவதை விரும்புகிறேன் என கூறியுள்ளார். தமிழக அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தியதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், நம்மை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்ற மமதையில் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தலைக்கணத்தோடு செயல்படுவாரேயானால் கொதிப்படைந்துள்ள தமிழக மக்கள் தக்க பாடம் கற்பிப்பார்கள் என்று எச்சரிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவு வெளியான பின் மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களுக்கு திமுக அதிர்ச்சி அளித்துள்ளதாக அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் கட்டண உயர்வை பொதுமக்கள் தலையில் சுமத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். சூரிய ஒளி மின் உற்பத்தியை பெருக்குவதோடு மாதாந்திர மின் கட்டணத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் மின் கட்டண உயர்வை அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இன்று நடந்த அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் கர்நாடக அரசை கண்டிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பருவமழை சாதகமாக இருக்கும்போது தமிழகத்திற்கு காவிரி நீரை திறந்துவிடாத கர்நாடக அரசின் செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது என கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தை நாடி சட்ட போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேகதாது அணையை கட்ட அனுமதிக்குமாறு தமிழக மக்களிடம் கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் நேரடியாக கோரிக்கை வைத்துள்ளார். பெங்களூரு நகரில் தமிழக மக்களும் வசிப்பதாகவும் அவர்களுக்காகத்தான் அணை கட்ட முயற்சிப்பதாகவும் கூறியுள்ள அவர், நாங்கள் எந்த நீரையும் சேமித்து வைக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த அணையில் எங்கள் நலனை விட உங்கள் நலன்தான் அதிகம் உள்ளது என்று தமிழர்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா இன்று எம்எல்ஏவாக பதவியேற்றார். திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி உயிரிழந்த நிலையில் அங்கு நடந்த இடைத்தேர்தலில் 67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் சிவா வெற்றி பெற்றார். இந்நிலையில் இன்று காலை சட்டப்பேரவையில் உள்ள சபாநாயகர் அறையில் அவர் பதவியேற்றார். இதைத் தொடர்ந்து பேரவையில் திமுக உறுப்பினர்களின் பலம் 133ஆக அதிகரித்துள்ளது.
திமுக அரசின் நிர்வாக தோல்வியை மறைக்கவே மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக டிடிவி தினகரன் விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு பொதுமக்களின் கடும் எதிர்ப்புகளை மீறி கடந்த 2022ஆம் ஆண்டு 30%மும் 2023இல் 2.18%மும் மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் 4.8% கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது கடும் கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதலில் 4 ராணுவ வீரர்கள் பலியான சம்பவத்திற்கு காஷ்மீர் டைகர்ஸ் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. தாக்குதல் குறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ தளபதியை தொடர்பு கொண்டு கள நிலவரம் கேட்டறிந்தார். பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் கிளையாக காஷ்மீர் டைகர்ஸ் செயல்படுகிறது. கடந்த 9ஆம் தேதி கத்வாவிலும் இதே அமைப்பு தாக்குதல் நடத்தியது. காவிரியில் உரிய நீரை திறக்காத கர்நாடக அரசை கண்டித்து டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருச்சி, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெறும் இப்போராட்டத்தில் விவசாயிகள் சங்கங்கள், இடதுசாரி கட்சிகள் பங்கேற்றுள்ளன. காவிரி தண்ணீர் கிடைக்காததால் தமிழகத்தில் குறுவை சம்பா சாகுபடி சாத்தியமாகுமா என்று தெரியாமல் விவசாயிகள் கலக்கத்தில் உள்ளனர்.